வணக்கம். கட்டுரை எழுதணும்னு சொன்னாலே கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லையா? ஆனா இனி அந்த கவலையே வேண்டாம். இந்த அனாலிசிஸ்ல எப்படி ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான கட்டுரைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா பில்ட் பண்றதுன்னு நாம ஒன்னா பார்க்கலாம்.
ஒரு blank பேப்பரை பார்த்துட்டு ஐயோ எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல மாட்டிருப்போம். சோ இந்த குழப்பத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு கட்டுரை எழுதுறத ஒரு ஈஸியான வேலையா மாத்துறதுக்கு தான் இந்த அனாலிசிஸ்.
ஓகே, இதுதான் நம்மளோட ரோட் மேப். ஃபர்ஸ்ட் கட்டுரைனா என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் அதுல என்னென்ன முக்கியமான பார்ட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த மெயின் பாடியை எப்படி ஸ்ட்ராங்கா பண்றதுன்னு கத்துக்கலாம். அடுத்து எழுதுறதுல என்னென்ன ஸ்டைல்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு கடைசியா நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்னு சில டிப்ஸோட முடிப்போம்.
சரி வாங்க, நம்ம முதல் டாபிக் குள்ள போலாம். ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அதோட ப்ளூ பிரிண்ட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நல்ல கட்டுரை எழுதுறதுக்கு முன்னாடி அதோட ஃபவுண்டேஷன் என்னன்னு நம்ம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சிம்பிள்ங்க. கட்டுரைனா என்னன்னா, உங்க மனசுல இருக்கிற ஐடியாஸ ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு ஆர்டரா மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுதான். சொல்ல போனா உங்க எண்ணங்களை ஒரு ஸ்ட்ரக்சர்டான கான்வர்சேஷனா மாத்துறீங்க, அவ்வளவுதான். இது உங்க கருத்துக்களை ரொம்ப லாஜிக்கலா தெளிவா மத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சூப்பரான டூல். ஓகே, அடுத்து கட்டுரையின் ஸ்ட்ரக்சருக்கு வரலாம். இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னா நமக்கு ஃபவுண்டேஷன், சுவர், அப்புறம் ரூஃப்னு முக்கிய பாகங்கள் இருக்கும்ல. அதே மாதிரி தாங்க ஒரு கட்டுரைக்கும் சில முக்கியமான பிரிக்கவே முடியாத பாகங்கள் இருக்கு.
அது என்னன்னா முகவுரை, உடல், அப்புறம் முடிவுரை. அதாவது இன்ட்ரோடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன். இந்த மூணும் தான் ஒரு கட்டுரையின் மூணு முக்கியமான தூண்கள் மாதிரி. நீங்க எந்த டாபிக்ல எழுதுனாலும் சரி, இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் மட்டும் மாறவே மாறாது.
முகவுரை, இதான் உங்க கட்டுரையின் என்ட்ரன்ஸ். படிக்கிறவங்களோட கவனத்தை முதல்ல ஈர்க்க போறதே இந்த இன்ட்ரோடக்ஷன் தான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு படத்தோட மொத சீனே போர் அடிச்சா நாம அந்த படத்தை தொடர்ந்து பாப்போமா? அதே கணக்கு தான் இங்கேயும். உங்க இன்ட்ரோ படிக்கிறவங்கள கட்டி போடணும். அடுத்து என்ன வரப்போகுதுன்னு ஒரு சின்ன டீசர் மாதிரி காட்டணும்.
அடுத்து முடிவுரை. இது நீங்க கட்டுரை முழுக்க சொன்ன வாதங்களுக்கு வைக்கிற ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் டச். நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் அழகா ஒன்னா சேர்த்து கட்டுரையின் மெயின் மெசேஜ் என்னங்கிறத படிக்கிறவங்க மனசுல ஆழமா பதிய வைக்கணும். அவங்கள கொஞ்சம் யோசிக்கவும் வைக்கணும். அப்போதான் அது ஒரு முழுமையான அனுபவமா இருக்கும்.
சரி, இன்ட்ரோ பார்த்தாச்சு, கன்க்ளூஷன் பார்த்தாச்சு. இப்போ கட்டுரையின் இதய பகுதிக்கே வருவோம், அதாவது பாடி. இங்க தான் உங்களோட எல்லா ஆர்கியூமெண்ட்ஸ்க்கும் உயிர் கொடுக்க போறீங்க. உங்க ஐடியாஸை ரொம்ப டீடைலா பேச போறீங்க.
இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான பாடியை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த ரூல்ஸை பாருங்க. ஒவ்வொரு பேராகிராஃபும் ஒரு செங்கல் மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு செங்கலும் ஒரே ஒரு மெயின் ஐடியாவை பத்தி மட்டும்தான் பேசணும். அந்த ஐடியாவை சப்போர்ட் பண்ற மாதிரி விஷயங்களும் இருக்கணும். ஒரு பேராகிராஃப்ல இருந்து அடுத்த பேராகிராஃப்க்கு போகும்போது ஒரு லாஜிக்கல் ஃப்ளோ இருக்கணும். சம்பந்தமே இல்லாம தாவி குதிக்க கூடாது. நீங்க சொல்ற எல்லா சப்போர்ட்டிங் பாயிண்ட்ஸும் மெயின் டாபிக்கோட கனெக்ட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு பேராகிராஃபையும் எழுதி முடிச்சதும் அது தெளிவா இருக்கா, அதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கான்னு ஒரு தடவை படிச்சு பாருங்க.
ஓகே, இப்போ கட்டுரையோட ஸ்ட்ரக்சரை பத்தி நல்லா பார்த்துட்டோம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, எல்லா கட்டுரையும் ஒரே மாதிரி எழுதுறதில்ல. நீங்க என்ன சப்ஜெக்ட பத்தி எழுதுறீங்க, யாருக்காக எழுதுறீங்கன்றத பொறுத்து உங்க ரைட்டிங் ஸ்டைலும் மாறும். இப்போ அதுல ரெண்டு முக்கியமான ஸ்டைல்ஸை பத்தி பார்க்கலாம்.
ஒன்னு சாதாரணமா நாம பயன்படுத்துற மொழி நடை, இன்னொன்னு கொஞ்சம் ஃபார்மலான அறிவியல் நடை. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு இந்த டேபிள்ல ஷார்ட்டா பார்க்கலாம்.
சரி, இந்த டேபிள கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாமா? மொழி நடை, அதாவது லிங்குவிஸ்டிக் ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா உணர்ச்சிகளுக்கு, கற்பனைக்கு, அலங்கார வார்த்தைகளுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்கும். உதாரணத்துக்கு தங்கத் தகடு போல சூரியன் தகதகவென மின்னியது அப்படின்னு சொல்றது இந்த ஸ்டைல். ஆனா அதே அறிவியல் நடைக்கு வந்தா அங்க துல்லியமும் தெளிவும் தான் ரொம்ப முக்கியம். அங்க எமோஷன்ஸ்க்கோ கற்பனைக்கோ இடமே கிடையாது. அங்க எப்படி சொல்லணும்னா, சூரியன் ஒரு நட்சத்திரம், அதில் நடக்கும் அணுக்கரு இணைவு வினையின் காரணமாக ஒளி மற்றும் வெப்பம் வெளியாகிறது அப்படின்னு ரொம்ப நேரடியா ஃபேக்ட்ஸை மட்டும்தான் சொல்லணும்.
ஓகே, இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒரு கட்டுரையை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அதை ஃபைனல் டச் பண்றதுக்கு சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். இதை ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
முதல்ல ஒரு நல்ல கட்டுரையில என்னென்னலாம் இருக்கணும்னு பார்க்கலாம். உங்க விளக்கங்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கணும். உங்க ஆர்குமெண்ட்ஸ் ஒரு லாஜிக்கல் ஃப்ளோல போகணும். நீங்க சொல்ற கருத்துக்கள் ஆழமான சிந்தனையோட இருக்கணும். வாக்கியங்கள் எல்லாமே ஒரே கருப்பொருளை சுத்தி இருக்கணும். பேராகிராஃப்ஸ் சரியா கட்டமைக்கப்பட்டிருக்கணும். உண்மையான தகவல்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். எல்லா விளக்கத்துக்கும் உதாரணங்கள் கொடுக்கணும். அப்புறம் அர்த்தமுள்ள மேற்கோள்களை தேவைப்பட்டா யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இருந்தாதான் உங்க கட்டுரை ஒரு பவர்ஃபுல்லான கட்டுரையா மாறும்.
சரி, என்ன பண்ணணும்னு பார்த்தாச்சு. இப்போ என்னெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு பார்க்கலாம். தெளிவில்லாத விளக்கங்களை கொடுக்காதீங்க. தேவையில்லாம ரொம்ப கஷ்டமான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. சொன்ன ஐடியாவையே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. முன்னுக்கு பின் முரணான விஷயங்களை எழுதாதீங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக், கிராமர் மிஸ்டேக் இல்லாம பாத்துக்கோங்க. எந்த ஆதாரமும் இல்லாம எதையும் சொல்லாதீங்க. ஒரே பேராகிராஃப்ல ஏகப்பட்ட ஐடியாஸை திணிக்காதீங்க. அப்புறம் சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. இந்த தப்பெல்லாம் பண்ணாம இருந்தாலே உங்க கட்டுரை பாதி ஜெயிச்ச மாதிரி தான்.
சோ இப்போ இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கட்டுரை எழுதுறதுக்கான ஒரு சூப்பரான டூல் உங்க கையில கிடைச்ச மாதிரி தான். இனிமேல் ஒரு வெள்ளை பேப்பரை பார்த்தா அது ஒரு சவாலா தெரியாது, அது உங்க ஐடியாஸ இந்த உலகத்துக்கு சொல்றதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பா தான் தெரியும். என்ன, உங்க அடுத்த மாஸ்டர் பீஸை எழுத நீங்க ரெடியா?